இன்னைக்கு என்னன்னா இந்த சண்டை இந்த போராட்டம் பெரும்பான்மை அருந்ததுன்னா ஆதிதிராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது இன்னைக்கு பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவா இருக்காங்க அவங்களால பொறுத்து கொள்ள முடியல நாங்கள் எங்களை கைது பண்ணா கைது செய்யறதுக்கு நீங்க முடிஞ்சா கைது பண்ணுங்க இப்பயும் சொல்றோம் கைது பண்ணுங்க எங்களை காப்பாற்றுவாங்க மாணவர்கள் காப்பாற்றுவாங்க இளைஞர்கள் காப்பாற்றுவாங்க தொழிலாளர் காப்பாற்றுவாங்க பெண்கள் காப்பாற்றுவாங்க நிற்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு சென்னை மாநகராட்சிக்கு ராமி ரெட்டி கான்ட்ராக்டர் தான் அவங்களுக்காக எங்களை நீங்க கைது பண்ணி ஜெயில வைப்பேன்னு சொன்னாலும் எங்களை தூக்கி போடுவேன்னு சொன்னாலும் ராமி ரெட்டி உனக்கு ஓட்டு போடல ஓட்டு போட்டது நாங்க தான் சொல்லி நாங்கள் களத்தில் நிற்போம் ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ கலஞ்சு போறதோ நாங்கள் செய்ய மாட்டோம் ஒருபோதும் பயப்பட மாட்டோம் நீ என்ன வேணா பண்ணுங்க ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருங்க பஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க தான் டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்களுக்கு இரவிட நீ ஆயிரம் போ ஆயிரம் போலீஸை கூட்டம் வந்தாலும் சரி நாங்கள் ஒரு விஷயம் சொல்றோம் நீ பீரங்கி தூக்கிட்டோ துப்பாக்கி தூக்கிட்டோ இன்னும் நிறைய போலீஸை போடுங்க என்ன வேணா பண்ணுங்க ராமி ரெட்டி தான் உங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு கான்ட்ராக்டர் முக்கியம்னால எங்க ஜனங்களை நீங்க அடிச்சு அரஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்களா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா நான் மக்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம் மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க அனைத்து அரசியல் கட்சிகளும் கைவிட மாட்டாங்க எங்களுக்காக நிப்பாங்க நம்பிக்கையில நீதிக்கான போராட்டம் நடக்குது இன்னைக்கு இன்னொரு வழக்கம் வந்தது நாற்பத்தஞ்சாவது கோர்ட்ல எங்க விளக்கு நாற்பத்தி ஆறு ஐட்டமா வந்தது அவுட் சோர்சிங் வேணான்ற வழக்க எங்க சங்க தரப்புல உழைப்போர் உரிமை தரப்புல மனிதாரர் நான் பாரதி என்ற பேர்ல நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம் அந்த வழக்கில் தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கு நடத்தி முஷ்டு வந்திருக்கோம் நடத்தி முஷ்டு வரும்போதே உள்ளே கூப்புறதுக்கும் இங்கே பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் உண்டான நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காங்க நாங்கள் அஞ்ச மாட்டோம் இவ்வளோ நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க என்ன திடீரென வந்து எங்கள் மேலே பாசம் அக்கறேன் எங்களை வெளியே என்ன நீங்கள் இங்கேருந்து வெளியே போங்க அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க நாங்களாக அவங்கள வந்து துரத்த மாட்டோம் எதுவும் பண்ண மாட்டோம் அவங்களா கொஞ்சம் போயிட்டு சொல்லுங்கள் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறோம் தலைமை நீ அவங்க அவங்ககிட்ட நீங்கள் பேசிக்கோங்க அவங்ககிட்ட போய் நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுங்க ஆனால் ஒன்று எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல கோர்ட்டில் எங்கள் தரப்பு சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும் பார்க்குறாங்க நாங்கள் வந்து போலீஸ் இங்கே எதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா எதா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இங்கே உள்ள பெண் தொழிலாளருக்கு உயிர் காபத்தோ உடலு காபத்தோ ஏற்பட்டா இந்த சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மேயர் அவர்கள் துணை மேயர் அவர்கள் இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு நீங்கள் எதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு அமைதியான முறையில் ஓரமாக உக்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்கே உக்காந்துட்டு அமைதியாக நிற்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாமல் அமைதியாக இருக்கிறவங்கள வழக்க ஜோடித்து செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவன் நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கு நீங்கள் வெக்கப்படணும் நீங்க ஒண்ணு பண்ணுங்க தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் போர்டு எடுத்துருங்க ராம் ராம்கி என்பிரோ சொல்யூஷன் அப்படின்னு பேரை வைங்க அர்பேசர் சுமித்தின் பேரை வைங்க ஏழு மண்டலத்துல மூணு மடத்துல அவங்களுக்கு பெருமையா பேசுறீங்க எங்க கிட்ட இருந்தா எந்த சலுகை இருக்காது அவங்க கிட்டே போனா எல்லா சலுகையும் கிடைக்கிறீங்க வெக்கமே இல்லாம சொல்றீங்க தயவு செஞ்சு இந்த பேரை மாத்திர வேண்டுகோள தமிழ்நாடு அரசுக்கு நான் முன்வைக்கிறேன் எங்க சார்பாக பேரை மாத்திரீங்க தயவு செஞ்சு அர்பேசர் சுமித்தா இது ஆபிஸ் இது தொழிலாளர்கள் சொந்தம் இல்லை அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க இறுதியா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன் தமிழ்நாடு முதல்வருடைய தந்தை மாண்பு முன்னாள் முதல்வர் அவர் பராசக்தியில ஒரு வச ஒரு வசனம் எழுதியிருக்காரு மடி நிறைய பணமும் மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்ல நின்றுகிட்டு அதுதான் எங்கள் நிலமை எங்க வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்க ஓட வைக்கணும்னு நினைக்கிறீங்க ராமி ரெட்டிக்காக ராம்கேக்காக ஒருபோதும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அதுக்குள்ள எங்களை தூக்கணும்னு பாக்குறீங்க நாங்க ஆகஸ்ட் சுதந்திர தினத்துல விடுதலைக்காக போராடிய விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில சாதி எதிர்ப்பாக களம் நின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில நாங்க களம் காண்போம் நாங்க தொடர்ந்து போராடுவோம் சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்ற சொலத்துல நாங்க வேலைக்கான விடுதலைக்கான சாதி ஒழிப்புக்கான எதிரான அருந்ததி ஆதிதிராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும் வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் எங்கள் போராட்டத்தை ஒரு போதும் அரசு ஒடுக்க முடியாது தொடர்ந்து என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதனாலே போராட்டம் இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்றதுக்காக போயிருக்காங்க பேச்சுவார்த்தை என்ன இருக்கு பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமா சொன்னாங்கன்னா ராமி ரெட்டிக்கு சாதகமா இல்லாம தொழிலாளி சாதகமா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நாங்க நல்லபடியில் முடிவெடுப்போம் இன்னொன்னு சொல்றோம் முதல்வர்கள் பேசணும் நீங்க நேத்து பக்கத்துல இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு வந்திருக்கீங்க நான் பாதி கம்யூனிஸ்ட் சொல்லிருக்கீங்க அதனாலதான் என் பேர் ஸ்டாலின் சொல்லிருக்கீங்க எங்களுக்கு வந்து நட்பு விமர்சனத்தையும் மத்த விமர்சனத்தையும் வித்தியாசம் தெரிய காண முடியும் சொல்றீங்க கம்யூனிஸ்ட் நீங்க சொல்லிக்கிறீங்க இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க இடதுசாரி என்றைக்குமே முதலாளிகள் கார்பரேட் பக்கம் நின்னதில்லை தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க நீங்கள் நிஜமாவே நீங்கள் கம்யூனிஸ்ட் சொல்கிறீங்கன்னா இடதுசாரின்னு சொல்கிறீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க எங்களை கூப்பிட்டு பேசுங்க குறைய தீர்த்து வைங்க நீங்க எங்களுக்கு முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்கள் தொழிலாளர்களுக்கு வேலையை கொடுங்க நாங்கள் உடனே வேலைக்கு போக ரெடியாக இருக்கோம் முதலவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணோம் வேண்டும் என்றே வலிச்சு தெனிச்சு நாங்கள் போறோன்னு நினைக்கல தமிழ்நாடு அரசுக்காக நாங்க வேணுட்டே போராட்டம் ஏத்து நடத்த நினைக்கல வேற வழி இல்லாம வீதிக்கு தூக்கி போட்டீங்க வேலையை விட்டு தூக்கி போட்டீங்க இப்ப கார்பரேஷன் வெளியே நாங்க இருக்கிறது அசிங்கம் அழுக்குன்னு சொல்லி இங்க இருந்து தூக்கி போடணும்னு பாக்குறீங்க நாங்க தொடர்ந்து நிப்போம் நீ அழுக்க அசிங்கன்னா உன் தலையில தான் அழுக்க அசிங்கம் இருக்கு அந்த அழுக்க அந்த குப்பைய தலையில இருக்கிற குப்பைய அகற்றும் வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும் சார் நீங்க வந்து டெல்ல விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்தது நூற்று கணக்கான வழக்குகள் போடப்பட்டது இந்தியா முழுக்க ஷாஹின் போராட்டம் நடந்தது மக்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள் நாங்கள் முதல்ல போக்குவரத்துக்கு இடையூறா போராட்டம் பண்றமான்னு பஸ்ட் பார்ப்போம் நீதிமன்ற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்கள் மன்றம் ஒன்று இருக்கு அதான் எல்லாத்தோட பெருசு சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும் தமிழ்நாடு அரசா இருக்கட்டும் நீதிமன்றமாக இருக்கட்டும் மக்களுக்காகத்தான் எல்லாம் உச்ச நீதிமன்றம் ஒன்று இருக்கு

நீங்கள் கைது செய்யுங்க அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் நீங்க போங்க உங்களால் என்ன முடியுதுன்றது நீங்க பாருங்க எங்களால் என்ன முடியுதுன்னு பாக்குறோம் உங்களை நம்பி இருக்கோம் நீங்களா இங்கே தானே இருக்கீங்க எங்களை அடிச்சாலும் ஓச்சாலும் தூக்கி போட்டாலும் குத்துனாலும் எட்டினாலும் நீங்க இருப்பீங்கல்ல ஊடகத்தை பொதுமக்களை நாங்கள் நம்புவோம்ல உங்களெல்லாம் நம்பி தான் நாங்கள் களை நிற்கிறோம் எங்க நம்பிக்கையை வீணடிக்காம இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நான் கலந்து நிற்கிறோம் வழக்கு தொடர்ந்த தேன்மொழி என்பவர்கள் திமுக போலீஸ் சைட்ல இருந்து போட்டதா யார் மேலே உங்களோட குற்றச்சாட்டு சார் ஒருத்தர் வந்து கேஸை போடுறாங்க இங்க இருக்கிற வீடியோ இருக்குல்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கத்துக்கு இங்க யாரெல்லாம் என்ன பேசினாங்கன்னு டிரான்ஸ்லேஷனோட வச்சிருக்காங்க போய் படம்னு இருபது பக்கத்துக்கு வச்சிருக்காங்க யாராவது ஒரு பொதுமக்கள் ரோட்ல உட்காந்து இங்கேயே தங்கி தூங்கி எழுந்து வீடியோ இருக்குன்னு மேலேருந்து என்ன கேமரால வீடியோ எடுத்திருப்பாங்களா போட்டோ எடுத்திருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க ஒரு நாற்பது பக்கத்துக்கு வீடியோவும் போட்டோவும் எடுத்து போட்டா யார் போட முடியும் அப்புறம் யாரும் என்ன பேசுனாங்கன்னு டிரான்ஸ்லேஷன் நீங்க முதல்ல போடுவீங்களா ஒரு ஊடகத்துறையினர் நீங்க போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இவர் இதை பேசுறாரு அவர் இதை பேச இதை போலீஸை தவிர உளவுத்துறையை தவிர வேற யாரும் செய்ய முடியாது பார்த்த மாத்திரத்துல இது போலீஸ்காரங்களும் கார்பரேஷன் கவர்மெண்ட் செட் பண்ண வழக்குன்றத நீங்க ஆவணங்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் அதனாலதான் உறுதிப்பட சொல்றோம் இது அவங்க போட்ட வழக்கு சரி அவங்க வழக்கு போட்டோம் அடுத்து அடுத்தடுத்து செய்யட்டும் ரோட்ல கூட தான் நிறுத்திட்டாங்க ஓடிட்டோமா உங்களுக்கு வந்து நிறைய கட்சிகள் ஆதரவு மாணவர்கள் ஆதரவு பேச விடலையே சார் நாங்க தான் எங்க பதில் உரை போடணும் கேக்குறோம் வக்காலத்து போடணும் கவுண்டர் போடணும் டாக்குமெண்ட் போடணும் கேக்குறோம் விடலையே அவங்க டக்கு டக்குன்னு எல்லாம் முடிச்சிருக்காங்க எங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வழங்கலையே அரசு சார்பில் இருந்தோ இல்ல காவல்துறை சார்பில் இருந்தோ சேப்பாக்கத்திலயோ இல்ல வேற இடம் தரோம் அங்க போய் போட்டு நடத்தீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது உத்தரவு கொடுக்குறாங்களா இல்ல என்ன சொல்றாங்க அரசு தரப்புல இருந்து நீதிமன்றத்திலயோ வெளியோ இது வரைக்கும் அவங்க எதுவும் பேசல நீதிமன்றத்துல அந்த மாதிரி சொல்ல கோர்ட் தீர்ப்புல ஒண்ணு சொல்றாங்க அனுமதிக்கப்பட்ட இடத்துல போராடலாம்னு சொல்றாங்க

எவ்வளவு மிரட்டல்கள் தாண்டி இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி நாங்க நிக்கிறோம் எங்களுக்கு நேரம் ஆசுவாசப்படுத்தி அடுத்த எடுத்து போவோம் அதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் களத்தில் நிப்போம் சார் பதிமூணு நாள் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கிறோம் போலீஸ்காரங்க பேசுறாங்க மாநகராட்சி பேசுறாங்க எல்லா செயலையும் முடியாது முடியாது நீ போன்றாங்க ராமி ரெட்டிக்கு சாதகம் அளிக்கிறாங்க அதெல்லாம் தாண்டி களத்துல நிக்கிறதுன்றது இந்த சமூகத்துல முடியாது முடியாதுன்னு சொல்றத முடியும் சொல்லி நிக்கிறேன்னா ஆழ்ந்த நம்பிக்கை மக்கள் மேல வச்சிருக்கோம் சார் இப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆயிரம் கணக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க ஆனால் ஆளுங்கட்சி வந்தால் எந்த ஒரு போராட்டத்தையும் சரி சாய்க்க மாட்டாங்க என்ன காரணம் இல்லை நாங்கள் ஒன்று சொல்கிறோம் நீங்கள் திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் அடுத்த தடவை தயவு செஞ்சு சொல்கிறதுக்கு மட்டும் வந்துடாதீங்க நாங்கள் வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம் எங்களை ஆட்சி கொண்டு வாங்க தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிருவோம் எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தல பேலன்ஸ் வந்தால் நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருவோம் தயவு செஞ்சு கொடுக்காதிங்க நாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை கேட்கறனால தான் இந்த நிலைமையில் இருக்கோம் முதலமைச்சரோட வாக்குறுதி கேட்கறனால தான் நீ நடுத்தரில் நாங்கள் நிற்கிறோம் அவரோட தான் நாங்கள் நிற்கிறோம்

எங்க ஜனங்கிட்ட கிட்ட என்ன சார் இருக்கு ரத்தம் உழைப்பு இருக்கு ஓட்டு இருக்குது அதை வச்சு பெரிய ஆளுங்க நல்லா சம்பாதிக்கலாம் தேட்டத்தில் போய் கை கைத்தட்ட நல்லா சம்பாதிச்சு போலாம் அவங்கலாம் வாழணும் சார் ப்ரொடியூசர் வாங்கணும் நடிகர்கள் வாங்கணும் சார் அதுக்கு தானே சார் சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க எங்களை மாதிரி ஆளுங்க சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஒண்ணு பண்ணுவாங்க சார் எங்களை மாதிரி நடிச்சா நல்ல கலெக்ஷன் ஆகும் கடைசி படம் ஒரு ஐம்பது கோடி வசதி ஆகும் நடிப்பாங்க சார் அவர் தலையிடறத நீங்க அவங்க கிட்ட கேட்டா உங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு மரியாதையா சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் நான் உங்களுக்கே தெரியும் நாங்க நினைக்கிறோம் எந்த தலையீடு வந்தாலும் நாங்க ஒன்னா தான் நிற்போம்